காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்துவிட்டாய் பூமியிலே. காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்துவிட்டாய் பூமியிலே. மண்ணில் வளர்ந்தவளே என் எண்ணமெல்லாம் நீதானம்மா, நான் பண்ணிய புண்ணியமம்மா என் நேரமும் காட்சி தந்தா. காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே. பச்சை மலை ஓரத்திலே பாதாள பைரவியாய் நீ இருந்த காலத்திலே நான் எங்கிருந்தேன் சொல்லம்மா. காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே. உன்னை தேடி நானும் வர உன் மனம்தான் வலித்ததோ, ஓடி வந்த என் தாயே வாரி உன்னை வைத்து கொண்டே. காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே. என் கண்ணை விட்டு அகலாத பெருங்காட்சியடி உன் கோலம், இனிப்பாய் இனிக்குதடி அம்மா என்னும் திருநாமம். காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே. உனக்கான இயக்கத்திலே என்னை வைத்தாய் நீ அம்மா, புறமயக்கமெல்லாம் எனக்கு போனதே தூரமா. காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே. என் மனம் என்னும் நிலத்தினிலே பக்தி என்னும் விதை விதைத்தாய், மரமாய் வளர்ந்ததம்மா மகசூலும் அதிகமம்மா, அத்தனையும் உனக்கம்மா.
காத்திருந்தேன் காத்திருந்தேன் யுகமாய் காத்திருந்தேன், போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே. போதுமென்று நீ நினைத்து பூத்து விட்டாய் பூமியிலே, பூத்து விட்டாய் பூமியிலே.